வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்க ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க. உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அத்தனையும் தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த அந்த எண்ண ஓட்டத்திலேயே இந்த மாதம் ஓடிக்கொண்டிருக்கும். அப்ப 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். 10ல செவ்வாய் இருந்தால் அந்த இடத்துல வலிமைன்னு அர்த்தம். அப்போ உங்க ராசி அதிபதி வலிமையாகத்தான் இருக்கிறது. அப்போ நீங்கள் வலிமையாகத்தான் செயல்பட போறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஸ்பீடை செய்யப்பட போறீங்க. அங்க கேது இருக்கார், ஞானத்தை கொடுக்கும். அதாவது எந்த இடத்தை எதை செய்யணும் என்கின்ற அந்த ஞானம், அந்த உள்ளுணர்வு சக்திங்கிறது இந்த மாதம் அதிகப்படியாக இருக்கும். அதாவது வேலையில என்ன ஸ்ட்ராட்டஜிக்கு யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி கையாளணும், இந்த மறைந்துள்ள சில விஷயங்கள் எல்லாமே இப்போ புலப்படும். எதனால பிரச்சனை ஒரு பிரச்சனை ஆயிட்டு இருக்குன்னா எதனால் அது பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, அதை எப்படி தீர்த்து வைப்பது என்கின்ற அந்த புலமை இந்த மாதம் விருச்சிகத்துக்கு அதிகமாகவே இருக்கும். காசு பணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பொருளாதார மேம்பாடுங்கிறது நிச்சயமாக உண்டு, அதில் மாற்று கருத்துங்கிறது இல்லை. சூரியனும் பார்க்கிறார். அப்போ சூரியன் அப்படிங்கிறது 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ தொழிலுக்காக பணத்தை முதலீடு பண்ணுவீங்க, அல்லது தொழில் மூலமாக பண வரவு உங்களுக்கு உண்டு. ஸோ ரெண்டு விஷயங்கள், பணம், தொழில், வேலை, வியாபாரம். உங்க ராசிநாதனே 10ல இருக்கார். அப்ப என்ன, இந்த மாதம் முழுவதும் விருச்சிக ராசி என்பவர்கள் தொழிலை அபிவிருத்தி செய்வது, தொழிலை வளர்ப்பது, தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை களைவது, ஸோ இதை பற்றியான சிந்தனா ஓட்டங்கள் தான் அதிகமாக இருக்க போகிறது. வேலையிலையும் சரி. ஸோ வேலை சார்ந்து, ஏன்னா ஆறாம் அதிபதி தானே. ஸோ ஆறாம் அதிபதியும் அதே செவ்வாய் தான், அவர் 10ல இருக்கார். அப்போ தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட உணர்வுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம். அந்த அதிபதி சனி இப்போ வக்ரமாக இருக்கார். அப்போ ஒரு மாதிரி டல்லா இருந்த விஷயங்கள், ஒரு சோம்பேறித்தனமாக இருந்த விஷயங்கள் அத்தனையும் இப்ப தலைகீழாக மாறப்போகுது. எதனால மாறப்போகுது அப்படின்னா, சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார் இந்த ஜூலை மாதம். எப்போ? 13/7/2025 அன்று சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார். அப்போ முயற்சிகள் பலிதமாகும், சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மெதுவா எப்போ பின்னாடி போட்டுக்கலாம், பின்னாடி செஞ்சுக்கலாம் அப்படின்னு அப்படியே காலம் தாழ்த்தி வந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ அப்படியே எடுத்து செய்வீங்க. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் பெண்டிங் போட்ட எதெல்லாம் பெண்டிங் வச்சிருக்கிறீங்களோ, எந்தெந்த செயல்பாடுகள் செய்ய முடியாமல் அப்படியே தடையா அப்படியே மெதுவா நகர்ந்து ஊறிக்கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வேகம் எடுத்து விரைவாக செயல்படுத்தி இது காரியத்தில் சாதிக்கக்கூடிய அம்சங்கள் இந்த ஜூலை மாதம் பின், அதாவது முதல் 15க்கு அப்புறம் நல்லவாகவே செயல்படும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். ஸோ வீடு அமையலையே, ஸோ வீடு அமையல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி போய் இப்போது 5ல் உட்கார்ந்துருக்கார், தனக்கு 2ல் உட்கார்ந்துருந்தார். ஸோ வீடு அமையல அப்படின்னு இருக்கிறவங்க இப்போ வீடு அமைஞ்சிரும். ஏன்னா குரு பார்க்குறார், திடீர்னு 8ஆம் இடத்துலேருந்து பார்க்குறார். இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி என்பவருக்கு திடீர்னு செட் ஆகும். பார்த்துருக்கவே மாட்டாங்க, டக்குன்னு போய் பார்ப்பாங்க, ஓகே ஆயிரும், இம்மிடியட்டாக அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படி அந்த மாதிரியான நிகழ்வுக்கு தள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும். விருச்சிக ராசி அன்பர்கள் இடம், வீடு, நிலம் டக்கு டக்குன்னு அமையக்கூடிய ஒரு மாதம். அடுத்த ஒரு நல்ல செய்தி என்னன்னா, 5ஆம் இடத்துல சனி உட்கார்ந்து அந்த 5ஆம் இடத்தை மந்தப்படுத்தி கொண்டு இருந்தது அல்லவா? அப்போ குழந்தைகள் கொஞ்சம் அப்படியே லேட் பிக்கப், கொஞ்சம் ஸ்லோவாக படிக்கிறாங்க, மெதுவாக படிக்கிறாங்க, இன்னும் வேகம் எடுக்கல. இப்போ இந்த ஜூலை மாதம் வேகம் எடுக்க போகிறார்கள். பிள்ளைகள் படிப்பு விஷயம் அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு வேகம், உந்துதல் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நான் இதுதான் ஆக போறேன், இப்படித்தான் ஆக போறேன் அப்படிங்கிற உங்க மனதில் நினைத்து செயல்படக்கூடிய தன்மை. ஏற்கனவே +2 முடித்தவங்க ஒரு கோர்ஸில் போய் சேரக்கூடிய தன்மை, இதெல்லாமே சுறுசுறுப்பாக வேகம் எடுக்கக்கூடிய தன்மை, மெதுவாக சேர்ந்துக்கலாம், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் கிடைத்துவிடும், செட்டில் ஆகக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி படிப்பில் டிகிரியில் ஒரு அரியர் வச்சுட்டாங்க, எக்ஸாமில் ஒரு தோற்று போயிட்டோம், இந்த மாதிரியான மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது அந்த அழுத்தம் குறைந்து அந்த டிகிரியை முடிச்சிடலாம், ஒரு நல்ல வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும்.
இன்னொரு நல்ல விஷயம் பாருங்க, அந்த எட்டாம் அதிபதி அட்டமாதிபதி வலி வேதனையை கொடுத்து கொண்டிருந்த அந்த வலி வேதனையை கொடுக்கக்கூடியவன் யார்? புதன் பகவான் தான், எட்டுக்குரியவன். அவர் போய் ஒன்பதாம் இடத்துல இருந்து பாக்கியத்தையும் கெடுத்து கொண்டிருந்தது, வலியை கொடுத்து கொண்டிருந்தது. இப்ப புதன் வக்ர நிலை அடைகிறார் இந்த ஜூலை மாதம். எப்போ? 18/7/2025 புதன் வக்ரம் அப்படின்னா என்ன? இயல்பு தன்மை மாறியது நிலை. அதாவது வலிகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வலிகளை கொடுக்கலன்னு அர்த்தம். அந்த வலிகளுக்கு நிவாரணம் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இயல்புக்கு மாறிய தன்மை. அப்ப சனி வக்ரமாகும் போது என்ன? முயற்சி வேகம் எடுக்க போகுதுன்னு அர்த்தம். சனி எங்கனாலே மெதுவா, இப்ப வேகம் எடுக்க போகுது, அந்த இயல்பு தன்மை மாறப்போகுது. புதன் என்ன? வலியை கொடுக்கக்கூடிய கிரகம். யாருக்கு? விருச்சிகத்துக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா புதன் தான் சொல்லுவேன். அந்த புதன் எட்டுக்குரியவனாக இருக்கார். அவர் இப்போ வக்ர நிலை அடைகிறார். அப்போ என்ன? வலிகள் வேதனைகளை எல்லாம் கடக்கக்கூடிய, கடலிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, வலிகள் வம்பு வழக்கிலிருந்து சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. பொதுவாகவே இந்த புதன் வக்ரமாகும் போது இந்த தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், ஃபோனில் வர்றது, மெசேஜ் வர்றது, இதெல்லாமே யாருமே நம்பக்கூடாது. அதில் ஏதோ ஒரு குறை இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த புதன் வக்ரமாகும் போது எழுத்து டாக்குமெண்ட்டுக்கு காரகன் புதன். அப்போ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த மாதம் நன்றாக படித்துவிட்டு டாக்குமெண்ட் சரியா இருக்கா செக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சரியாக வைத்துக் கொள்வது உத்தமம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு நல்ல குட் நியூஸ் என்னன்னா, வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் சூப்பராக இருக்க போகுது. யாரெல்லாம் வெளிநாட்டு போகணும்னு விசா அப்ளை, இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த விருச்சிகத்துக்கு நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்தினுடைய நினைப்பு இருக்கும். நம்ம ஊரை விட்டு வெளியில போய் பிழைக்கணும், நாலு காசு சேர்த்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அதுக்கு குரு 8ல இருந்து துணை புரிவார். ரெண்டாம் அதிபதி 8ல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய இடம். நகருதல், பொதுவாக நகருதல். வெளிநாடு என்ன? நகருதல். உங்க இடத்த விட்டு நீங்க நகர போறீங்க, முதலீடு பண்ண போறீங்க. 12ஆம் இடம் என்பது முதலீடு. அப்போ முதலீடு பண்ண போறீங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு. அது குறிப்பாக ஐடி செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளி போகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். அல்லது வெளி நாட்டில் ஏற்கனவே இருக்கிறவங்க அங்கே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.